வணக்கம். இந்தியாவின் முதல் ஜோதிர்லிங்க ரகசியத்தை தெரிஞ்சுக்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. குஜராத் மாநிலத்தில் இருக்கிற சோம்நாத் ஆலயம்தான் 12 ஜோதிர்லிங்கங்கள்ல முதன்மையானது. சந்திர பகவான் தட்ச பிரஜாபதியோட 27 மகள்களை கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. ஆனா ரோகிணி மேல மட்டும் அதிக அன்பு காட்டினதால கோபமடைஞ்ச தட்சன் சந்திரனோட ஒளி மங்கி போகட்டும்னு சாபம் கொடுத்தாரு. சாபத்தால ஒளியை இழந்த சந்திரன் இங்க இருக்கிற கடலோரத்துல சிவபெருமானை நோக்கி கடுமையா தவம் இருந்தாரு. அவரோட பக்தியால மனமிறங்கின சிவன் சந்திரனோட சாபத்தை நீக்கி மறுபடியும் ஒளியை கொடுத்தாரு. சோமன் அப்படின்னா சந்திரன், நாத்னா தலைவன். அதனாலதான் இதுக்கு சோம்நாத்னு பேரு வந்துச்சு. இன்னொரு ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, இந்த கோவில்ல இருக்கிற பானஸ்தம்பம். இங்கிருந்து அண்டார்டிகா வரைக்கும் நேர்கோட்டுல ஒரு துளி நிலப்பரப்பு கூட கிடையாது. இது நம் முன்னோர்களோட மிகப்பெரிய அறிவியல் அதிசயம். முடிவு, உங்களுக்கு மகாதேவ் பிடிக்கும்னா மறக்காம கமெண்ட்ல ஜெய் மகாதேவ்னு டைப் பண்ணுங்க. நாளைய வராப் கோம் கதையை கேட்டாலே உங்களுக்கு பெரிய புண்ணியம் கிடைக்கும். அதனால அடுத்த வீடியோவை மறக்காம பாருங்க. இந்த கதையை கேட்ட உடனே உங்களுக்கு நல்லது நடக்கும் என்பது இதிகாச சிறப்பு. நாளைக்கு ஒரே இடத்துல சக்தியும் சிவமும் இணைந்து இருக்கிற ஆந்திர மாநிலம் மல்லிகார்ஜுனா பற்றிய தகவல்களுடன் உங்களை சந்திக்கிறேன். தவறாம பாருங்க.